நம்ம பார்க்குற இந்த இடம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் தாங்க இருக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஆமாங்க, இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது சோளிங்கரில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு குகை இருக்கிறதே யாருக்கும் தெரியாதுங்க. பாருங்க, இந்த குகைக்கு தான் இப்போ நம்ம வரப்போகிறோம். நீங்களே என்னோட வந்து இந்த பயணத்தில் கலந்துக்கங்க. இந்த குகை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, நேராக பாருங்க, நம்ம பெரியமலை லட்சுமி நரசிம்மர் கோவில் தெரியுதா? பெரியமலை, அது பக்கத்தில் தான் இந்த குகை இருக்கு. வாங்க, நீங்களும் என்னோட பயணத்தை ஆரம்பிக்கலாம். அந்த குகைக்கு போகலாம்.
ஹலோ வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பயணிங்க. நீண்ட நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் மற்றும் பயணங்கள் தொடர்பான காணொலியை பதிவேற்றம் செய்கிறது தாங்க என்னோட வழக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரான எனது சொந்த ஊரான சோளிங்கரில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசிய கல் குகை, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஆதி மனிதர்கள் வசித்த இடம்னு சொல்கிறாங்க, இல்லை அவங்க வந்து வழிபாட்டு இடம்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கல்குகையை தேடி தான் நம்மளுடைய பயணம் வந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த பயணம் எங்கே நான் ஆரம்பிச்சேன்னா நம்ம பெரியமலை சிறியமலை அமைஞ்சிருக்கிற கொண்டபாளையம் பகுதியில் தாங்க இந்த பயணத்தை நான் ஆரம்பித்தேங்க. இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சவால் நிறைந்த ஒரு பயணமாகவே எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த பயணத்தை பற்றி நான் சொல்லணும்னா, இப்போது வந்து செல்வராகவன் இயக்கத்தில் ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்துச்சு பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களை தேடி வந்து பயணம் மேற்கொள்வார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு மிகவும் கடுமையான சவால் நிறைந்த பயணம் தாங்க இது. நீங்கள் சிலர் நினைக்கலாம், என்னடா இது சும்மா இதெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் நாங்கள் போனது இல்லையாடான்னு நினைக்கலாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு எப்படின்னு தெரியலங்க, எங்களுக்கு வந்து ரொம்பவே கடினமாக இருந்துச்சுங்க. இதில் வந்து எங்களுக்கான சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான வெயில், அதிக அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி எறும்பு கடி வந்து எக்கச்சக்கமாக எறும்பு கடி வாங்கிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முள்ளு வந்து சொல்ல வேண்டியதே இல்லைங்க. எங்கே பார்த்தாலும் கால் வைக்கிற எல்லா இடமும் முள்ளுங்க. செருப்பு வந்து அறுந்து போகிறதுனா அப்போ எவ்வளோ ஒரு கடினமான பாதையாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் நடக்கும்போது ஒரு சவுண்டு கேட்குங்க. அந்த சவுண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே முழுக்கவே பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள்லேருந்து இலைகள் உதிர்ந்து காஞ்சு போன இலைகள் மொத்தமேங்க. நாங்கள் கால் எடுத்து வைக்கும்போது அப்படியே அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சுங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா நாங்கள் ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்கள் வசந்துங்க, கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பரான திரு பிரபு அவர்கள்ங்க. அவர் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டபாளையம் பகுதியை சேர்ந்தவருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக நம்ம பெரியமலை அடிவாரத்துக்கு நான் வந்திருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் என்ன சொன்னார்னா, எவ்வளவோ இடம் போடுறியப்பா எடுத்து, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே இங்கே ஒரு பகுதியில் ஒரு கல் குகை இருக்குது, அது ஆதி மனிதர்களோட குகைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா திருடன் குகைன்னு சொல்கிறாங்க, அங்கே ஒரு சாமி சிலை இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க, நீ போய் அதை பதிவேற்றம் பண்ணுன்னு சொன்னாருங்க. எனக்கும் வந்து நீண்ட நாட்களாகவே ஆவலாக நான் தேடி இருந்தாங்க. அது எப்படி செல்றதுன்னு எனக்கு வந்து சரியான அந்த வழிகாட்டுதல் இல்லைங்க. பல பேர்கிட்ட நான் விசாரிக்கும் போது கடைசியில் பார்த்தீங்கன்னா என் நண்பரான அங்கே பிரபு கிட்ட கேட்கும்போது, ஆனால் நான் சின்ன வயசில் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வந்து போகும்போது நான் வந்து கேள்விப்பட்டுக்கிறேன்னா, ஆனால் நான் கூட அவ்வளோவா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கு அந்த பகுதியில் வந்து நான் பயணம் மேற்கொண்டு இருக்கிறேன். சரி, நான் நீங்கள் வாங்க நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம் ஏன்னா அந்த தம்பி சொன்னாருங்க. சரி, நானும் அந்த தம்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கிளம்புனாங்க.
அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பல்வேறு அனுபவங்களை பார்த்தோங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் சினிமாவில் பார்த்த காட்சிகளெல்லாம் நேரில் பார்த்தோங்க. ரொம்ப அவ்வளோ அழகுங்க. இந்த அழகுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களோட காலடி இங்கே வந்து மிக மிக குறைவுங்க. அதனால தான் இந்த இடம் வந்து பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குங்க.
ஐயோ, மறுபடியும் கீழே போய் பார்த்தண்ணா.
அப்படியே கிட்ட வீடியோ இது பண்ணாத.
ஓகே. அண்ணா, இல்லை அப்படியே வந்துடுறீங்களா பாருங்க. என்னண்ணாச்சு?
இல்லை இல்லை, எதுவுமே பிடிப்பு இல்லை, கிரிப்லேயே கிடைக்க மாட்டேங்குது.
நீண்ட நேரம் அந்த பாறை கிட்ட போராடியும் விழுந்து காலில் அடிபட்டது தாங்க மிச்சம். அந்த பாறை மேலே ஏற முடியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாறை ரொம்ப வழுக்கும் தன்மையுடன் உள்ளதுங்க. பத்தாத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வேர்வை வந்து வழிஞ்சதுனால என் கால் ஃபுல்லாக ஈரமாக இருக்குங்க.
இந்த பயணம் வந்து இன்னும் நிறைவு இல்லைங்க. இப்போதைக்கு 50% பாதையை தான் நம்ம கடந்து வந்துக்கிறோம். இன்னும் 50% பாதை நம்மளுக்கு இருக்குது. இதுக்கே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டோம். வெயில் டைமில் நான் வந்தது மிகப்பெரிய நான் பண்ண தப்பு தான். முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு வந்திருந்தோன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியல, பேசுறதுக்கு கூட முடியல. அவ்வளோ வெயில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த முள் அதிக அளவுக்கு முள்ளுங்க, எறும்பு வேறு கடிச்சிங்கனே இருக்குது. முள் மொத்தமே உடம்பு ஃபுல்லாக முள் தான். ஷர்ட்டு, ஃபேண்ட்டு, செருப்பு அறந்தே போயிடுச்சு. செருப்பு இன்றைக்கி வேலை காமிச்சிச்சு எனக்கு. இந்த பாருங்க, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, என் கையில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்குதே மொத்தமே. இப்போ நான் அது கொஞ்சம் பேசலாம் இருந்ததெல்லாம் தொடச்சேன், அதனால் பேசல ஒன்றும் அவ்வளோவா உங்களுக்கு தெரியல. மொத்தமே இப்படி தான் இருந்துச்சு. முள் எல்லா இடமும் முள். போய் கை வச்சு ஒன்று ஒன்றா பிடுங்கினா ஒரு 50-100 முள் வரும். அவ்வளோ முள் இருக்குது. சரி, இதுக்கு நம்ம சுணங்கிடக்கூடாது, அடுத்து கண்டினியூ பண்ணலாம். அப்போ தான் என்ன சொல்கிறது, உலகத்தில் மிக மதிப்பில்லாத ஒரு சொத்துனா அந்த இயற்கை தான். அந்த இயற்கையை பார்க்கணுன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் அந்த இயற்கையை நம்மளால் பார்க்க முடியும். இது வரைக்கும் யாருமே பார்க்காது, எனக்கு தெரிஞ்சு யாரும் பார்க்கல. இல்லை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம போய் பார்க்கலாம், நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குது. தயவுசெய்து தப்பி தவறி கூட யாரும் வந்துடாதீங்க, வேண்டவே வேணாம், வராதிங்க. வந்ததுக்கு எனக்கே நாக்கு தள்ளிடுச்சு. ஆனால் உண்மையிலே சொன்னேன்னா இது ஒரு செம்ம ட்ரக்கிங் பாயிண்ட். இந்த ஃபாரினர்ஸ்லாம், இந்த பேர் கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா டிஸ்கவரியில், அவங்களாம் பயணம் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு பாதைகளில் தான். அவங்களாம் எப்படி பயணம் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு குழுவாக ஒரு 10 பேர் 5 பேர் எல்லாமே செட்டிங்காக கிளம்புவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் எந்த ஏற்பாடும் கிடையாது, ஜஸ்ட்டு தண்ணி, சாக்லேட்டு, அவ்வளோதான். வேறு எதுவுமே நாங்கள் எடுத்துக்கல. நாங்கள் அப்படியே வந்துட்டோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு தைரியத்தில் வந்துட்டோம்.
இந்த வியூ எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. நாங்கள் வந்த பாதை வந்து இது வந்து ஒரு பொதுவான இடம்னு மட்டும் தாங்க நாங்கள் கேள்விப்பட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அங்கே வழியில் ஒரு பெரியவர் சொன்னார், இங்கே ஒரு கோவில் இருக்குன்னு ஒரு தாத்தா. அவர் சொன்னதுனால தான் நான் கூட இந்த இடம் வந்தேன். எனக்கும் இதை பற்றி தெரியாது. சரி, வழிக்காக இங்கே ஒரு தம்பி இருந்தார், நம்மளுக்கு தெரிஞ்ச தம்பி. அவரை வந்து வழி கேட்டேன். அவரும் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுன்னா, நாங்கள் சின்ன வயசில் அப்போ ஆடு மாடு ஓட்டி போவாங்க, அப்போ பார்த்துக்கிறேன். அப்புறம் அந்த பெரியவர்கிட்ட கேட்டேன், இது வந்து காடா ஃபாரஸ்டா, இது நுழைவாமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, இது வரைக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் சொன்னதில்லை, நிறைய பேர் ஆடு மாடெல்லாம் ஓட்டி போகிறாங்க, அதனால் நீ தைரியமாக போனாங்க. இருந்தாலும் இது நாங்கள் வந்து சட்டப்படி இது வந்து ஒரு வனமாக ஒரு காடாக இருந்தாலும் நாங்கள் எந்த ஒரு வனவிலங்குகளுக்கோ இங்கே இருக்கிற மரம் செடிகளுக்கோ எந்த ஒரு தீங்கும் நாங்கள் விளைவிக்கல, எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருளும் நாங்கள் இங்கே போடல, எந்த ஒரு தீ பற்றக்கூடிய முயற்சியிலும் நாங்கள் ஈடுபடலைங்க. எங்களுக்கும் இது தெரில, வனன்றது தெரிலங்க. இருந்தாலும் நாங்கள் சட்டப்படி தான் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இங்கே இருக்கிற இயற்கை சூழ்நிலைக்கும் வந்து நாங்கள் தீங்கு விளைவிக்கலைங்க. அதை வந்து நாங்கள் வந்து உறுதியாக தெரிவிக்கிறோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கான வந்து நிறைய பேர் ஊட்டி கொடைக்கானல்லாம் போய் எடுப்பாங்க பார்த்தீங்களா, இயற்கையான ஒரு கிளைமேட்டுக்காக. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான வியூ பாயிண்ட் இருக்குங்க. இப்போ வந்து நாங்கள் இடையில வந்து ஒரு குகையை பார்த்தோங்க. ரொம்ப உடம்பு வந்து வலி காரணமாக நான் கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வு எடுத்துட்டேங்க. இந்த இடம் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த குகை அருமையான ஒரு நிழலுங்க, சில்னஸ் காற்றுங்க. நான் கொஞ்ச நேரம் படுத்தே படுத்துட்டேங்க, அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சுங்க.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வெயிலில் நடந்து வந்தாங்க. இங்கே ஒரு குகையை பார்த்தோம். இந்த குகை சூப்பராக இருக்குது. இங்கே காற்று வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம ஏசியில் வந்து மைனஸ் வந்து அந்த நம்ம ஏசியில் வந்து 18 20 வச்சோன்னா எவ்வளோ டெம்பரேச்சர் கூலிங் வருமோ அந்த அளவுக்கு கூலிங் வீசுது. எங்களால் குளிர் நிற்க முடியல. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டேங்க, மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 11:30, காலையில் 11:30 இருக்கும் சரிங்களா. ஆனால் வந்து அவ்வளோ ஒரு சில்னஸ் காற்று வீசுது எங்கள் மேலே, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் எடுத்துட்டோம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு தூக்கமே வருது இந்த இடத்துல. அவ்வளோ ஒரு பார்த்தீங்கன்னா காற்று, சில் காற்று பார்த்தீங்கன்னா. இந்த குகையை நான் தாண்டிட்டேன்னா அவ்வளோ வெயில் இருக்கும், அந்த குகையில் அவ்வளோ சில்னஸ் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் பெரிய மலையை தாங்க நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம பெரிய மலை அவ்வளோ அழகாக வியூ தெரியுதுங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கு பெரிய மலையோட அழகையும் அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தோட அழகும் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரோப் கார் வந்து அந்த ஏறி இறங்குற காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. மேலும் எங்களோட பயணம் அப்படியே தொடருதுங்க. இந்த காணொலியில் ஒரு முக்கியமான தகவலை சொல்லிடுறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து இந்த இடத்துக்கு யாரும் போவாதீங்க. ரெண்டாவது பட்சம், இந்த இடத்துக்கு எப்படி போனோன்னு வழி மட்டும் தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க. நான் யாருக்கும் சொல்ல விருப்பப்படலை. பாதுகாப்பு காரணங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிக்கவும். இந்த இடத்துக்கான லொக்கேஷன் நான் சொல்ல மாட்டேன். நம்முடைய இந்த கடுமையான உழைப்பு வந்து வீண் போலங்க. ஏன்னா ஒரு வழியாக ஆதி மனிதர்கள் வசித்ததாக கருதப்படும் அந்த ரகசிய குகையை வந்து கண்டுபிடிச்சிட்டேங்க. வாங்க உள்ளே சென்று பார்க்கலாம், இங்கே என்னென்ன நம்மளுக்கான ஆச்சரியங்கள் காத்திருக்கோ.
சாதிச்சிட்டோம், கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, உங்களுக்கு பெரிய மலை தெரியும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன மலை தெரியும். கரிக்கல் முருகர் கோயில் இருக்கிற மலை நல்லா தெரியுதுங்க. இங்க இந்த மத்தியில தான் நம்ம இந்த குகைக்கு வந்து இருக்கிறோம். இது வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் வந்து யாருக்குமே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது தெரியாது. ரொம்ப ஒரு சில ரேரா இந்த பகுதியில் வாழற மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். முதல் முறையா வெளி உலகத்துக்கு இந்த இடத்த நம்ம எடுத்தா வந்துக்கிறோம். தயவு செய்து ஒன்னே ஒன்று என்னன்னா, தயவு செய்து இந்த இடத்துக்கு யாரும் வராதீங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து பர்மிஷன் இருக்கா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல, சரிங்களா? எங்களுக்கு எந்த இடத்துலையுமே இது வந்து வனத்துறைக்கு சொந்தமான இடம்னு மென்ஷன் பண்ணி ஒரு போர்டோ இல்லை தடை செய்யப்பட்ட பகுதின்ற ஒரு போர்டோ வைக்கல. கடவுளை வேண்டிங்கன்னா நாங்கள் பாட்டுன்னு வந்துட்டோம். வழியில் ஒரு பெரியவர் சொன்னதுனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஏன்னா எங்களுக்கு இதை பற்றி யாருக்குமே எங்களுக்கு தெரியாது. ஒரு பெரியவர் சொன்னார் இங்கே ஒரு கோவில் இருக்குன்னாரு. ஆனால் இங்கே வந்து என்ன சுவாமி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. இது ஒரு கோவிலுன்னு சொன்னார் அவர். அதனால நாங்கள் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 2.5 மணிலேருந்து 3 மணி நேரம் ஆச்சு நாங்கள் வழி தேடி கண்டுபிடிச்சி. ஏன்னா அந்த பெரியவர் மூலம் தான் நாங்கள் இங்கே வந்தது. அந்த பெரியவர் சொன்னார், அவர் பேர் கூட வந்து என்னதோ ஒரு பேர் சொன்னாருங்க, அது கூட மறந்துடுச்சு இந்த வந்த டயர்டில். அந்த பெரியவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு இடம் எங்களுக்கு காமிச்சதுக்காக. இந்த பகுதியில் வாழற பையன் அவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிலன்றாங்க. சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. உள்ள பாம்பு இருக்கா, சிறுத்தை இருக்கா, இதெல்லாம் இருக்கானே தெரியல. நம்ம பாட்டுன்னு வந்துட்டோம். கடவுள் மேல பாரத்தை போட்டு நரசிம்மர் இருக்கிறாருன்ற தைரியம் தான் எனக்கு. பாம்பா இருக்கட்டும் சிறுத்தையா இருக்கட்டும் அதெல்லாம் எங்களுக்கு பயம் கிடையாது. நரசிம்மர் கூட இருக்கிறாரு, வந்து இருக்கிறாரு, ஆஞ்சநேயரும் கூட வந்துக்கிறாரு. அவர் மேல நம்பிக்கை போட்டு இப்ப நான் அந்த குகையில நுழையிறேன். எது இருந்தாலும் அவங்க பார்த்துக்கிட்டோம். நாராயணா கோவிந்தா. கிட்டத்தட்ட இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருப்பீங்களே, அதுல அந்த கார்த்திகை ரீமாசன் ஆண்ட்ரியாலாம் வந்து அந்த சோழ தேசத்தை வந்து கண்டுபிடிச்சிட்ட பிறகு அந்த ஒரு ஃபீலிங் வரும் பாத்தீங்களா அவங்களோட முகத்துல. அதே இதுதான் எங்களுக்கு தெரியுது. இந்த இடம் வந்தவொடனே எங்களோட மொத்த டயர்ட்னஸும் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. நான் வந்து நிறைய மலை ஏறி இருக்கிறேங்க, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை, பருவத மலை, அகோபிலம் மலைலாம் ஏறி இருக்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு இந்த மலை ரொம்ப கஷ்டமா பல பாடங்களை கற்றுக் கொடுச்சு. தயவுசெய்து யாரும் இங்கே வராதிங்க. ஏன்னா இந்த பகுதியை பற்றி எந்த ஒரு விவரமும் எங்களுக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த குகையை பத்தி எதனா தெரிஞ்சா சொல்லுங்க. இங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா சொல்றாங்க. இது வந்து சோழர்கள் காலத்து குகை, பல்லவர் காலத்து குகை, சிலர் வந்து சமணரோட குகைன்னு வந்து ஆளுக்கு ஆளுக்கு சொல்றாங்க. ஆனா உண்மையான நிலவரம் வந்து யாருக்குமே தெரியல. ஒருவேளை பாத்தீங்கன்னா நம்ம பெரிய மலையில வந்து சப்த ரிஷிகள் வந்து பாத்தீங்கன்னா நரசிம்ம பெருமானை வந்து நோக்கி தவம் புரிந்ததா ஒரு வரலாறு இருக்கு இங்க.
சரிங்களா? அவங்க வந்து ஒரு வேலையை வசித்த ஒரு குகையா இருக்குமோன்றதும் எங்களுக்கு தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட இது வந்து பல நூற்றாண்டோ பல ஆயிரம் ஆண்டோ பழமையான ஒரு குகைங்க. இந்த குகையில நாங்க எந்த ஒரு கல்லையோ எந்த ஒரு ஸ்ட்ரக்சரையோ நாங்க தொட போறது கிடையாது. சரிங்களா? நாங்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம இந்த இயற்கைக்கு நாங்க மதிப்பு கொடுத்து இந்த ஒரு பழங்காலத்தை வந்து கட்டினவங்களுக்கு நாங்க ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து இங்க இருக்கிற ஒரு கல்லை கூட நாங்க தொடாம வீடியோ எடுக்க போறோம். ஏன்னா இது உண்மையிலேயே ஒன்று வந்து நம்ம சோளிங்கருக்கான ஒரு பொக்கிஷம். இது நம்ம மண்ணோட ஒரு சொத்து. இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரோட ஒரு சொத்து இது. இந்த சொத்துக்கு வந்து நாங்க ஒரு துளி கூட சேதாரம் பண்ணக்கூடாதுன்றதுனால இங்க இருக்கிற அந்த சுத்தி இருக்கிற எந்த கல்லையும் நாங்க தொட போறது கிடையாது. தயவுசெய்து நீங்களும் வராதீங்க. அப்படி வந்து இந்த பகுதியை தெரிஞ்சு நீங்க வரீங்கன்னா தயவுசெய்து இங்க ஒரே ஒரு குப்பையும் போடாதீங்க. ஒரு வெத்தி குச்சி கிழிக்கிறதோ, ஒரு பிளாஸ்டிக் குப்பை போடுறதோ, இல்லை இங்க இருக்கிற கல்லுங்கள்ல பேர் எழுதுறதோ, இந்த கல்லுங்களை எதனா எடுக்க முயற்சி பண்றதோ எதையுமே செய்யாதீங்க. ஏன்னா நாங்க எதையுமே செய்ய போறது இல்லை. ஒன்லி நாங்க வீடியோ எடுக்கிறோம், போட்டோ எடுக்கிறோம், அதோட சரி. நாங்க எந்த ஒரு பொருளையும் இங்க தொட்டு எதுக்கும் சேதாரம் பண்ண போறது கிடையாது. இயற்கைக்கு நாங்க மதிப்பு கொடுக்க போறோம். நம்மளோட மண்ணோட நம்ம சோளிங்கரோட சொத்து இது. இதை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். இது வந்து நம்ம சோளிங்கருக்கு வந்து இது ஒரு அடையாளமா மாறும். சோளிங்கர்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா மலை கோவில் அப்படி ஒண்ணுதான் எல்லாருக்குமே வந்து இவ்வளவு நாள் தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டாவது சோளிங்கருக்கு இது ஒரு அடையாளமா கூட அமையலாம். இந்த குகை வந்து இந்த குகைக்கான வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வித பேர் சொன்னாங்க. நாங்க வழியில அந்த பெரியவர் கூட பாத்தீங்கன்னா திருடன் குகைன்னு சொன்னாரு அந்த பெரியவர். சரிங்களா? ஆனா இதை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியல. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு அறை இருக்கு. இது வந்து பெருசா பாத்தீங்கன்னா இது முழுக்கவே இது ஒரு பெரிய பாறை, இது வந்து பெரிய ஆள் மாதிரி இருக்கு. இது உள்ள வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குங்க இந்த ரூமு. அந்த ரூம்லயும் என்ன இருக்குன்னே தெரியல. இங்க செருப்பு போட்டும் போலாமா வேணாமான்னு கூட தெரியல. நாங்க தப்பு பண்றோமானும் தெரியல. செருப்பு போட்டு பாருங்க. இங்க இருக்கிற சுத்தி இருக்கிற கல்லு நாங்க எதுவும் தொட போறது கிடையாதுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா பாத்தீங்கன்னா 1 2 3 பாத்தீங்கன்னா இங்க ஒரு 6 கல்லு வந்து சாமி சிலை மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. பாக்கிறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது என்ன சாமின்றதும் தெரியல. நீங்களே பாருங்க, 6 கல்லு இருக்கு. இங்க ஒரு அகல் இருக்கிறத நாங்க கவனிச்சோங்க. 1 2 2 3 அகல். இங்க வந்து யாரோ வழிபட்டதுக்கான தடயம் வந்து தெரியுதுங்க. இருந்தாலும் முழு விவரம் நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் நாங்க எதையுமே டிஸ்டர்ப் பண்ண போறது கிடையாது. நாங்க எதையுமே தொட போறது கிடையாது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துடுறோம். அடுத்து நம்ம அப்படியே பேசலாம்.
இவர் தாங்க எங்கள் நண்பர் வந்து பிரபுங்க.
என்ன கை காமி.
இந்த காணொலி எடுக்கிறதுக்கு மிக ஒரு பெரிய உதவி அவர் தாங்க புரிஞ்சார். இவர் மட்டும் இல்லைன்னா இந்த காணொலியை வந்து என்னால் எடுத்தே இருக்க முடியாது. ஏன்னா என் கூட சேர்ந்து இவரும் ரொம்ப கடினமாக உழைச்சாருங்க இந்த காணொலி எடுக்க. நம்ம இப்போ பெரிய மலையை அழகாக ரசிச்சுட்டு இப்போ அந்த பெரிய மலைக்கு நேராக உள்ள ஆஞ்சநேயரோட புடைப்பு சிற்பத்தை தரிசிக்கிறாங்க.
நம்ம சோளிங்கர் பெரிய மலை. இந்த பெரிய மலைக்கு பக்கத்துல வந்து ஒரு மலைங்க. இந்த மலையில பாத்தீங்கன்னா இங்க வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை வந்து ஒரு சிற்பமா இங்க புடைப்பு சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க. புடைப்பு சிற்பங்க இது. பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆஞ்சநேயர் தன் இரு கைகளும் கூப்பி வணங்குற மாதிரி இந்த சிற்பங்க. இந்த அப்படியே நேரா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நரசிம்மரோட மலை கோயில் வந்து தெரியுதுங்க. இந்த இடத்துல வந்து இதோட வரலாறு என்ன சொல்ல வருதுன்றது ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்க இருந்த முனிவர்களோட வந்து தவம் பண்ணும்போது வந்து அரக்கர்கள் வந்து தொந்தரவு பண்ண அவங்கள அழிக்கிறதுக்காக நரசிம்ம பெருமாள் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து தன்னோட சங்கு சக்கரத்தை கொடுக்கறதா நம்ம சோளிங்கரோட கோவில் வரலாறுங்க. சரிங்களா? ஒருவேளை இந்த இடத்துல தான் ஆஞ்சநேயர் வந்து தோன்றி இங்க வந்து தோன்றி வந்து அந்த அரக்கரை அழிச்சிருப்பாரா இல்ல அந்த முனிவர்களுக்கு காட்சி தந்தாரான்ற நம்மளுக்கு சரியான அந்த அளவுக்கு விவரம் இல்லை. ஒருவேளை இங்க ஆஞ்சநேயர் வந்து தவம் புரிஞ்சிருக்கலாம், வேற எதனா ஒரு வரலாற்றோட சம்மந்தப்பட்ட ஒரு இதுவா இருக்கலாம். பாருங்க, இது ஒரு புடைப்பு சிற்பங்க, நல்லாவே தெரியுது. இயற்கையா இது ஒரு மலை, இந்த மலைப்பாறையில இந்த ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியுது. ஆனா யாரோ இது வந்து மென்ஷன் பண்றதுக்காக இங்க சுண்ணாம்பு அடிச்சு வச்சுக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா அழகா பாத்தீங்கன்னா இங்க ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வாசகாலுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா நல்லா அந்த கை கூப்பி வணக்கம் தெரியுது. இது வந்து கால மாற்றத்துல என்ன ஆகுதுன்னா அந்த மழை பெஞ்சு தண்ணி பட்டு பட்டு இந்த சிற்பம் வந்து அப்படியே வழவழப்பு தன்மைக்கு வந்துட்டு இருக்குங்க. அப்பயும் ஓரளவுக்கு அந்த பேஸ் கட்டும் இந்த கையை ஒரு கூப்பிங்கிறத வச்சு நம்ம வந்து இது ஆஞ்சநேயர் சிலைன்றதை நம்ம உணர முடியுதுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மாதிரி நம்ம சோளிங்கர் மலையில இன்னும் எவ்வளோ எவ்வளோ பொக்கிஷம், எவ்வளோ எவ்வளோ அதிசயம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. உங்களுக்கு யாருன்னா இந்த ஆஞ்சநேயர் சிலையை பற்றிய வரலாறு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. ஓ ஜெய் ஆஞ்சநேயா. ஸ்ரீராம் மலைக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்குதுங்க. இந்த சுனையில பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி தெரியுதுங்க. இந்த பார்த்தீங்கன்னா இதுல மீன், தவளை, நண்டு போன்ற அமைப்பெல்லாம் காணப்படுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு சொன்ன பெரியவர் சொன்னார், இந்த சுனையில வந்து எந்த காலத்துலையுமே தண்ணி வத்தவே வத்தாதாங்க. இப்போனாவது கொஞ்சம் பாச படிஞ்சிருக்குங்க. இதில் வந்து அவ்வளோ சுத்தமாக இருக்குமா, இந்த தண்ணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா, சக்கரை தண்ணி மாதிரி இருக்கும், தேன் தண்ணி மாதிரி இருக்கும்னு சொன்னாருங்க. நிறைய மீன் வந்து பரவலாக பார்க்க முடியுது. இது இயற்கையாக உருவான ஒரு சுனையா இல்லை யாருன்னா அந்த காலத்தில் வந்து வெட்டி வச்ச சுனையான்னு தெரியல. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இது ஏப்ரல் மாதம் இப்போவே இவ்வளோ தண்ணி இருக்குதுன்னா அப்போ மழை காலத்தில் இதில் எவ்வளோ தண்ணி இருக்கும். உண்மையிலே இந்த மழை பெய்கிற டைமில் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு.
மேலும் அதிக அளவுக்கு வந்து அதிசயங்கள் நிறைந்த இந்த மலையை நம்ம மீண்டும் தொடர்ந்து ஆய்வு செய்வோங்க. ஆய்வு செய்து நம்ம மண்ணின் பெருமையை, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரோட பெருமையை வெளி உலகத்துக்கு நிச்சயம் நிரூபிப்போங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சோளிங்கரோட பெருமையை வந்து உலக அறியுங்க. மறக்காமல் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்கள் ஒவ்வொருத்தரோட கருத்தும் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த காணொலி எடுக்க வந்து மிகவும் உதவுங்க. அது போல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம vasanth_since1991 சேனலான என்னோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் வந்து அடுத்த காணொலி எடுக்க எனக்கு உதவுங்க. நன்றி.